World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
காலபுருஷனுக்கு முதலாம் இடமான மேசராசிக்குண்டான 2025 ஆங்கில புத்தாண்டுக்குண்டான பலன்களை சொல்ல வருவது உயர் திரு சூரஜ் ஐயா. ஐயா வந்து பாத்தீங்க அப்படின்னா தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யாலயாவின் துணை செயலாளர் மற்றும் உலகளவிலான மேஜிக் நாயகன், மலர் மருத்துவர், இந்த மாதிரி அவரை பத்தி நிறைய சொல்லிட்டே போயிட்டு இருக்கலாம். அவர்கிட்ட இருந்து இன்னைக்கு அற்புதமா நம்ம மேசராசிக்கு உண்டான 2025 புத்தாண்டு பலன்களை கேட்க போறோம். வணக்கம் சூரஜ் சார், 2025ஆம் ஆண்டு மேசராசிக்கு எப்படி இருக்கும் சொல்லுங்க.
உலகெங்கிலும் இருக்கக்கூடிய, am I audible?
Audible sir.
Thank you. உலகெங்கிலும் இருக்கக்கூடிய ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கும், ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவி நிறுவனர் அன்பு அண்ணன் முத்துப்பாண்டி அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய தர்மசாஸ்திர ஜோதிட வித்யாலயாவின் தொகுப்பாளினி அன்பு தங்கை சௌமியா அவர்களுக்கும், என்னுடன் இந்த ராசி பலனை பகிர வந்திருக்கக்கூடிய என்னுடைய சக ஜோதிட நண்பர்களுக்கும் ஜோதிட மூத்தவர்களுக்கும், தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யாலயாவின் நிறுவனர் எங்கள் அனைவருடைய ஜோதிட பேராசான், ஜோதிட வழிகாட்டி டாக்டர் சாஸ்தானா மணிகண்டராஜ் ஐயா அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். 2025 மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும்? முதல்ல மேஷ ராசியினுடைய தன்மைகள் ஒண்ணு, எடுத்த காரியத்தை முடிக்காம தூங்குறது இல்லை. அன்பிற்கு ரொம்ப கட்டுப்பட்டவங்க, அன்பிற்கு அடிமையானவங்கன்னு கூட சொல்லலாம். அதே நேரத்துல ஒருத்தவங்களை தூக்கி எறியணும் அப்படின்னு நினைச்சா அடுத்த செகண்ட் அவ்வளவுதான். யாருக்கும் துரோகம் நினைக்காத, அதே நேரத்துல மற்றவங்களுக்கு உதவி செய்து உதவி செய்து தன் தலையில் தானே மண்ணள்ளி போட்டுக்கொள்ளும் மேஷராசி நண்பர்களே. இதே அவ்வளவு அழுத்தமா சொல்றேன்னா நானும் மேஷராசி தான், சரிங்களா? இந்த 2025 உங்களுக்கு எப்படி இருக்கும்? இதுவரை உங்களுக்கு தொழிலில் இருந்த தடை, அதாவது தொழிலில் இருந்த லாப தடை அப்படின்றது நிவர்த்தி ஆகும், சரிங்களா? தொழில் செய்பவர்களுக்கு லாபம் பெருகக்கூடிய ஒரு அமைப்பு இந்த 2025 மேஷராசி நண்பர்களுக்கு இருக்கு. வருமானம் உயரும். இளைஞர்களுக்கு காதலில் இருந்து வந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். குலதெய்வ வழிபாடு சிறப்பை தரும். வேலையில் இருந்த தடை, புது வேலைக்காக எதிர்பார்த்து கொண்டிருந்த மேஷராசி நண்பர்கள் அல்லது வேலையில வந்து ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்த்திருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்கும் வேலையில வந்து அந்த எதிர்பார்த்த விஷயங்கள் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த 2025 இருக்கும்.
இதுவரை திருமணம் ஆகாத பெண்களுக்கு, ஒரு வீட்டுல பெண் குழந்தை திருமணம் ஆகாம இருக்கு அப்படின்னா அந்த பெண் குழந்தைக்கு திருமணம் ஆகக்கூடிய அமைப்பு அப்படின்றது இந்த 2025 ஏற்படும். மேலும் இதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணை பார்த்து அந்த பொண்ணு வீட்டுல இருந்து எந்த தகவலும் வரல அப்படின்னு இருக்கக்கூடிய ஆணுக்கு, திருமணத்துக்காக பெண் பார்த்து அந்த பெண்ணு வீட்டுல இருந்து எந்த தகவலும் இதுவரை வரவில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆணுக்கு அங்கிருந்து ஒரு நல்ல செய்தி வரும். சரிங்களா? எடுத்த உடனே எல்லாமே பாசிட்டிவா இருக்கு சார். இந்த ஏழரை சனி ஆரம்பிக்குது மேஷ ராசிக்கு. இந்த ஏழரை சனி வந்து என்ன பண்ணும் அப்படின்னு எல்லாருக்குமே இந்த மேஷராசி நண்பர்கள் எல்லாருக்கும் அந்த ஒரு சந்தேகமும் ஒரு பயமும் இருக்கும். முதல்ல ஏழரை சனி அப்படின்றது என்ன அப்படின்னா, ஒரு ராசிக்கு முன்பின் அப்புறம் அந்த ராசி, இது எல்லாத்துலயுமே சனி பகவான் 2.5 ஆண்டுகள் தங்கி செல்லக்கூடிய காலத்துல நம்ம என்ன சொல்றோம், ஏழரை சனி அப்படின்னு சொல்றோம். முதல்ல ஏழரை சனியை பார்த்து பயப்படுறதை நிறுத்திடுங்க. சரிங்களா? இந்த ஏழரை சனி அப்படின்றது உங்களை பண்படுத்த வரக்கூடியது, உங்களை நல்லவனாக இல்லை நியாயமானவனாக மாற்ற வரக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த ஏழரை சனி. வாழ்க்கையில 2 தடவையோ 3 தடவையோ நாம் அதை சந்திச்சுதான் ஆகணும். சரிங்களா? ரெண்டாவது, மேஷ ராசிக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தொழில லாபம் வரும் அப்படின்னு நான் சொன்னேன். அது ஏன் சொன்னேன் அப்படின்னா, மார்ச் மாதம் 2025 மார்ச் 29ஆம் தேதி சனி அவர்கள் பெயர்ச்சியாகி கும்ப வீட்டிலிருந்து மீன வீட்டுக்கு செல்கிறார். அதாவது மேஷ ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு செல்வதனால இதுவரை லாபஸ்தானத்தில் இருந்த லாபத்தை தடை செய்த சனி பகவான் உங்களுடைய ராசி கட்டத்தில் மறைந்து விடுகிறார். 12ல மறைஞ்சிடுறாரு. சரிங்களா? அப்ப அந்த இடம் கிளியர் ஆகுது. அப்போ இதுவரை தொழில் இருந்த தடை, தொழிலுடைய லாபத்தில் இருந்த தடை உங்களுக்கு கிடைக்கும். அந்த தடை நீங்கி லாபம் கிடைக்கும். இது அப்படி எடுத்துக்கணும். சரிங்களா? அதே மாதிரி ஏழரையை பார்த்து முதல்ல பயப்படாதீங்க, பயப்படவே கூடாது. ஏன் அப்படின்னா ஏழரை சனியில தான் நிறைய பேருக்கு திருமணமே ஆகும். அப்போ நான் ஏற்கனவே ஒரு விஷயம் சொன்னேன் இல்லையா, மேஷராசியில திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். திருமண வயதில் ஒரு பெண் அந்த வீட்டில் இருந்தால் அந்த பெண்ணுக்கு திருமண ஏற்பாடு நடக்கும். ஸோ அதுக்கான ரீசன் என்னன்னா, ஏழரை சனியில் தான் நிறைய திருமணங்கள் நடக்கும். சரிங்களா? ஏழரையை விட பெரிய ஏழரை அது. உதாரணத்துக்கு ஏன் அப்படின்னா, சனி உங்களை பண்படுத்தக்கூடியவர் சொன்னதுக்கான ரீசன், அந்த 7ஆம் இடம் அப்படின்றத ஆக்டிவேட் ஆகும்போது திருமணமாகி வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்க செல்றீங்க. நிறைய பொறுப்புகள், நிறைய ஒரு எதிர்காலம், அதை நோக்கி நீங்க செல்றதுனால தான் இந்த ஏழரை சனி அப்படின்றது உங்களை பண்படுத்தும். அடுத்ததாக குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி 2025 5ஆம் மாதம் 14ஆம் தேதி. சரிங்களா? மே மாசம் 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி இருக்கு. இது எல்லாமே திருக்கணிதப்படி நம்ம சொல்றோம். இந்த குரு இப்பொழுது உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் இருந்து, விரையாதிபதியான குரு உங்க ராசிக்கு 2ஆம் இடத்தில் இருந்து 3ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆவார் 5ஆம் மாதம் 14ஆம் தேதி. அப்ப என்ன நடக்குது அப்படின்னா, குரு பகவானுடைய 5ஆம் பார்வை அப்படின்றது உங்களுடைய 7ஆம் வீட்டில் விழும். அப்போ சமூக தொடர்பு, திருமணம் இதெல்லாம் தடை இல்லாம நடக்கும். அதே போல குரு பகவானுடைய 7ஆம் பார்வை அப்படின்றது உங்களுடைய ராசிக்கு, அதாவது மேஷ ராசிக்கு 9ஆம் இடத்துல விழும். அப்போ பாக்கியம், இதுவரை உங்களுக்கு கிடைக்காத பாக்கியம், நீங்க ஏங்கி தவித்த விஷயங்கள் இதெல்லாம் உங்களுக்கு நிறைவேறும். அதே போல் அவருடைய 9வது பார்வை அப்படின்றது உங்கள் ராசிக்கு 11ஆம் வீடான லாபஸ்தானத்திலும் ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஸ்தானத்திலும் விழுறதுனால கண்டிப்பாக அவைகளும் நிறைவேறும். அதே போல ராகு கேது பெயர்ச்சி. இந்த ராகு கேது பெயர்ச்சியில இன்னொரு முக்கியமான விஷயம், இதுவரை உங்கள் ராசிக்கு ருண ரோக சத்ரு ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 6ஆம் வீட்டில் சஞ்சாரித்துக் கொண்டிருந்த ராகு பகவான் 2025 5ஆம் மாதம் 18ஆம் தேதி அவருடைய கன்னி வீட்டிலிருந்து அவர் எங்க மாறுறாரு அப்படின்னா சிம்ம வீட்டுக்கு மாறுறார். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் வீட்டுக்கு வருகிறார். அப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, இதுல கொஞ்சமான ஒரு பிரச்சனை என்னன்னா, வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உடல் உபாதைகள், ஆரோக்கிய குறைபாடுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் நிறைய விஷயத்துல பிடிவாதம் பிடிக்கலாம். அதே போல காதலிக்கக்கூடியவங்க காதல்ல பிடிவாதமா இருந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். 5ஆம் இடத்துக்கு கேது பகவான் வரும்போது குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். நீங்க குலதெய்வத்தை கும்பிட போகும்போது அந்த எல்லா குலதெய்வத்தினுடைய முன்னாடியும் ஒரு விநாயகர் இருப்பாரு. அப்படின்னா ஒரு விநாயகரை பிடிச்சு வச்சு அவருக்கு வந்து பூஜைகள் செய்துவிட்டு அதுக்கப்புறம் குலதெய்வத்தை கும்பிடுற அந்த பழக்கத்தை வந்து வச்சுக்கோங்க. அதே போல ஆண்களாக இருந்தால் முடி காணிக்கை, பெண்களாக இருந்தால் பூமுடி கொடுக்கறது இந்த கேது பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் வீட்டில் சஞ்சாரிக்கும் போது செய்யணும். சரி சார், குரு பார்வைக்கு சொல்லிட்டீங்க, கேதுக்குள்ள சொல்லிட்டீங்க, ராகு இருக்காரு, ராகு 11ல வந்துட்டாரு. 11ஆம் இடம் அப்படின்றது லாபஸ்தானம். 11ஆம் இடம் அப்படின்னு சொல்றது அபிலாஷைகள். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ராகு அங்கு வரும் பொழுது தேவையில்லாத ஆசைகளை கிரியேட் செய்வார், உங்களை லாக் பண்றது. அதிலிருந்து தப்பித்து உங்களுடைய வியாபாரம், தொழில் இந்த மாதிரியான நல்ல விஷயங்களை நாட்டம் செலுத்தும் போது உங்களுடைய லாபம் அபரிமிதமாக பெருகும். அதே போல அந்த இடத்துல குருவினுடைய பார்வையும் படுது. அப்போ மிகப்பெரிய ஒரு லாபம், ஒரு பண வரவு அப்படின்றது உங்களுக்கு வந்து அடுத்த ஆண்டு இருக்கு. அதே போல சனியினுடைய 3ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்திலும் தனஸ்தானம், குடும்பஸ்தானம் சொல்லக்கூடிய அந்த இடத்துலையும் விழுறதுனால வாக்குஸ்தானமும் அதான், பேசும்போது பார்த்து பேசுவது நல்லது. சரிங்களா? 7:30 ஆரம்பிக்கும் போது பேசும்போது பார்த்து பேசணும். ரொம்ப பயப்பட வேண்டாம். பேசும்போது பார்த்து பேசணும், தன்மையா பேசுங்க, வேகமா வார்த்தையை விட்டுறாதீங்க. அதே போல அவருடைய சனி பகவானுடைய 7ஆம் பார்வை உங்களுடைய ரோகஸ்தானத்துல விழுறதுனால வேலையில் நீங்கள் சிரத்தை எடுத்து வேலை செய்தால், ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த அளவுக்கு கடுமையாக உழைக்கிறீங்கன்றது அவருக்கு முக்கியம். சிரத்தை எடுத்து நீங்கள் வேலை செய்தால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. வேலையில் நாட்டம் இருக்க வேண்டும். அதே போல சிறுநீரக பாதையில ஏதாவது ஒரு சிக்கல் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால இந்த வெய்ய காலத்துலயும் குளிர் காலத்துலயும் தண்ணி பார்த்து குடிங்க, நிறைய தண்ணி குடிங்க. சரிங்களா? இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க.
அதே போல சனி பகவானுடைய 10ஆம் பார்வையானது உங்களுடைய எங்க விழுது? பாகியஸ்தானத்துல விழுது. சரி, இப்போ இந்த பார்வைக்கான பலன் இதெல்லாம் பெயர்ச்சி இதெல்லாமே நடக்குது, அதுக்கான விஷயங்கள்லாம் பார்த்தாச்சு. அதனால நீங்க ஏழரை சனியை பார்த்து பயப்பட வேண்டாம், குரு பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி பார்த்து எதை பார்த்தையும் பயப்பட வேண்டாம். மேஷ ராசிக்கு 2025 சூப்பரா இருக்கு. சரிங்களா? அதே போல இன்னொரு விஷயம் வந்து சனி பகவான் உங்களுக்கு விரயஸ்தானத்துல இருக்கார். விரயம்னா செலவுகள். இப்ப செலவுன்னா கண்டிப்பா காசு இருந்தா தானே செலவு பண்ண முடியும். அந்த காசு இருந்தாதான் நீங்க செலவு பண்ண முடியுன்ற மாதிரி வருமானம் நிச்சயம் உண்டு. அதனால நீங்க பயப்பட வேண்டியதில்லை. அதே போல மேஷ ராசியில் அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம். ஸோ 3 நட்சத்திரங்கள். அஸ்வினிக்கு 4 பாதம், பரணிக்கு 4 பாதம், கிருத்திகைக்கு 1 பாதம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த மேஷராசி நண்பர்கள் விநாயகருக்கு மஞ்சள் நிற பழங்கள் வைத்து நல்லெண்ணெய் தீபம், அதாவது கார்னர் விநாயகரா இருக்கும். வீட்டு பக்கத்துல கார்னர்ல ஏதாவது விநாயகர் கோயில் இருக்குன்னா அவருக்கு நல்லெண்ணெய் தீபம், மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பழங்கள் வைத்து வியாழக்கிழமையில் சனி ஓரையில் வழிபாடு செய்யுங்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்த மேஷராசி நண்பர்கள் வெல்லம், நெல்லிக்காய் சாறு, சரிங்களா, அச்சு வெல்லம் வச்சு நெல்லிக்காய் சாறுல அபிஷேகம் பண்ணி கற்பக விநாயகருக்கு சனிக்கிழமையில குரு ஓரையில செய்யுங்க. கிருத்திகை நட்சத்திரம், கிருத்திகை 1ஆம் பாதத்தின் பிறகு நல்லா புரிஞ்சுக்கோங்க. மேஷராசி கிருத்திகை 1ஆம் பாதமாக இருந்தால் மண்ணுல விநாயகர் செய்து அவருக்கு பழம், ஊதுவத்தி, தீபம், அது எது நெய்யில போடலாம், நல்ல எண்ணெயில போடலாம், எது வேணா போடலாம். பழம், ஊதுவத்தி, தீபம் வச்சு சனிக்கிழமையில குரு ஓரையில வழிபாடு செய்யும், ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஏற்கனவே அதே போல குலதெய்வத்துக்கு முடி காணிக்கை கொடுக்கணும்னு சொல்லியாச்சு. இது இல்லாம செருப்பு தானம் செய்யுங்க. சரிங்களா? துப்புரவு பணியாளர்களுக்கு, அப்புறம் இந்த டிரைனேஜ் கிளீன் பண்றவங்களுக்கு, சமுதாயத்தால் கீழ்நிலை தொழிலாக பார்க்கப்படக்கூடிய தொழில் செய்வோருக்கு உதவி செய்யுங்க. ஊனமுற்றோருக்கு நிச்சயமாக உதவி செய்யுங்க. குறிப்பாக கால் ஊனமுற்றோருக்கு உதவிகள் செய்யுங்க. இந்த ஏழரை சனி எதுவும் பண்ணாது. இந்த 2025 உங்க எல்லாருக்கும் சூப்பரா இருக்கும். குறிப்பாக 8 அப்படின்ற எண்ல, 8ன்ற எண் நடைபயிற்சி கேள்விப்பட்டிருக்கீங்களா? மாடியில வந்து பெருசா 8 போட்டு நடைபயிற்சி செய்வாங்க. அந்த 8 வந்து வடக்கு தெற்கு நோக்கி இருக்கணும். சரிங்களா? அப்படிதான் அந்த நடைபயிற்சி நீங்க செய்யணும். 8 போட்டு நடைபயிற்சி செய்யுங்க. மேஷராசிக்கு ஏழரை சனி எந்த ஒரு பாதிப்பும் கொடுக்காது. இறைவனை நம்புங்கள். உங்க வாழ்க்கையில எல்லாரும் நல்லா இருக்கும், எல்லாரும் நல்லா இருப்பீங்க. திருச்செந்தூர் பிள்ளையார்பட்டி வாய்ப்பு கிடைக்கும் போது அடுத்த ஆண்டுல ஒரு 2 முறை போயிட்டு வாங்க. ஓகேங்களா? ஸோ மேஷராசிக்கு 2025 அமோகமாக இருக்கும். இறைவனை நம்புங்கள், இறை வழிபாடு செய்யுங்கள், வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள். எனக்கு வாய்ப்பு கொடுத்த என்னுடைய குருநாதர் சாஸ்தானா மணிகண்டராஜ் ஐயா அவர்களுக்கும், ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியின் நிறுவனர் அன்பு அண்ணன் முத்துப்பாண்டி அவர்களுக்கும், என்னுடைய சக ஜோதிட அன்பர்களுக்கும், ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கும் என்னுடைய பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா, அற்புதமாக சொன்னீர்கள். பரிகாரத்துடன் மேஷராசிக்கு எப்படி இருக்குன்னு ஓரிரு வார்த்தைகள் மணியாவிடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் நீங்க சொல்லுங்க, மேஷராசிக்கு இந்த 2025 எப்படி இருக்குங்க?
மேசராசியை பொறுத்தவரையிலும் ஐயா நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறாரு. இதுல வந்து பாத்தீங்கன்னா அதிகமான ஒரு மாற்றத்தையும் ஒரு ஏற்றத்தையும் சந்திக்கக்கூடிய ராசிகள் வந்து இந்த மேசராசியில ஒண்ணு. இவங்க கொஞ்சம் எதா இருந்தாலும் சரி கொஞ்சம் நிதானமா செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா சனி பெயர்ச்சி உங்களுக்கு வந்து இப்ப பெரிய பயம் என்னன்னா, நமக்கு ஐயா நமக்கு வந்து ஐயோ சனி பகவான் வராரே என்னடா பண்றது, அவர் நம்ம ஏழரையில வந்து மாட்டிக்க போறோமே அப்படின்றத நினைச்சிட்டாங்க. 2025 பொறுத்தவரையிலும் மேசராசி வந்து பெரிய அளவுல இந்த சனி பெயர்ச்சினால பாதிப்புகள் இருக்காதுங்க. 2025வது வருடம் முழுவதுமே சனி வந்து மீனராசியில பெயர்க்கக்கூடிய டிகிரி வந்து 7 டிகிரி தான் வராரு. 7 டிகிரிக்கு மேல அவர் வரவே இல்லை. ஸோ அதோடைய பாதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா மேசராசியில 7 டிகிரி வரைக்கும் தான் இருக்க போகுது. இதுதான் எக்ஸாக்ட் கணிதம். ஸோ அதன் அடிப்படையில் உங்களுக்கு அஸ்வினி 3ஆம் பாதம் வரைக்கும் தான், 3ஆம் பாதத்துல பாதி தான் கணக்கு. ஸோ அஸ்வினி 1, 2, 3ஆம் பாதத்துல வரைக்கும் தான் உங்களுக்கு பெரிய பாதிப்புகள். பாதிப்புன்றதை விட உங்களை சரி பண்ணக்கூடிய காலங்கள் சொன்னதுதான் அந்த ஏற்புடையதா இருக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அதுக்கான தண்டனையும், எதை நீங்கள் சரி பண்ணணுமோ அதை சரி பண்றதுக்கான வழியையும் காட்டிட்டு போயிட்டு இருப்பார். இதுதான். அதே போல உங்களுக்கு ராகு பகவான் இது வரைக்கும் அழகா உங்களுக்கு விரையாதிபதியா இருந்தாரு, இப்ப லாபாதிபதியா வர்றாரு. ஸோ தேவையற்ற ஆசைகளை தூண்டி விடுவார். மெயினா லேண்ட் விஷயத்துல ஜாக்கிரதையா இருங்க. பம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ்ல ஜாக்கிரதையா இருங்க. இந்த ரெண்டு விஷயத்துல நீங்க ஜாக்கிரதையா இருந்துட்டாவே இந்த ஆண்டுகள் உங்களுக்கு நிம்மையாமே மிகப்பெரிய ஒரு பொற்காலம். கார் வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, இதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போடுங்க. ஏன்னா நம்ம செவ்வாய் வந்து ஸ்தம்பன காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நிதானமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதனாலதான் சொல்றோம், நம்ம வந்து நிதானமா இருந்து பழகிட்டாவே மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை இந்த ஆண்டுல பெற முடியுன்ற விஷயங்கள் தான். குரு பகவானை பொறுத்தவரையிலும் இது வரைக்கும் வந்து உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்ல போறவங்க மட்டும் கொஞ்சம் உஷாரா பண்ணுங்க. ஏன்னா குரு உங்களுக்கு அடுத்தது 3ஆம் இடத்துக்கு பயிற்சியாக போறாரு. ஓகேங்களா? ஸோ அந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு தேவைன்னா அந்த ராகு 11ல போறதுனாலையும் ராகுக்கு திரிகோணத்துல குரு வரக்கூடிய காலங்கள் இருக்கிறதுனாலையும் நிச்சயமா வந்து இந்த அதாவது ஈஸியா சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த காலங்கள்ல வந்து நீங்க உஷாரா பயன்படுத்தி கரெக்டா போட்டு நம்மளுடைய முதலீட்டை நீங்க காப்பாத்திக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க விளையாடணும். ஸோ வருதுன்றதுக்காக நீங்க விளையாட ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா அடுத்த 7.5 ஆண்டுகள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை கொடுத்து அதுக்காக நீங்க ஓட வேண்டிய சூழலை ஏற்படுத்தி கொடுத்துரும். ஓகேங்களா? நீங்க எப்பயுமே ஜாக்கிரதையா இருந்துட்டாவே இந்த வருஷம் வந்து மிகப்பெரிய ஒரு பொற்காலமா இருக்கும் என்பதை கூறி முடிக்கிறேன். வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா, அற்புதமாக சொன்னீர்கள். தொடர்ந்து பேசலாம்.